சாய்ராம்.
சாய்ராம்ப்பா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கேன்.
ம்
இல்லை,
சொல்லுங்க.
மனசு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, அதான் இந்த கொரோனா பயம்.
அதுக்கு எதுக்குமா? அது எல்லாருக்கும் தான் இருக்குது, எல்லாருக்கும் வருது போகுது, நமக்கு வராது.
ஆ
ம்
அது இல்லைங்க, 10 வயசு பையன் வேறு இருக்கிறான். அவன் 10 வயசு பையன்.
ம் சரி இருக்கட்டும்,
சரி. இல்லைங்க, அது இல்லை,
சொல்லுமா.
கொரோனா பயம்.
இல்லம்மா சொல்லு. கொரோனா பயம் உனக்கு எதுக்குமா வருது? நமக்கு இங்க பாரு, சாய் பக்தர்களுக்கெல்லாம் கொரோனா வராது. சாய் பக்தர்கள் யாருக்காவது கொரோனா இருந்தா கூட நம்ம பிரேயர் பண்ணிக்கிட்டா அது போயிடும்.
இல்லை இல்லை, எனக்கு புரியல. இப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
பயப்படாதம்மா, சாய் பக்தர்களுக்கு கொரோனா வராது. ஒருவேளை யாருக்காவது மற்றவங்களுக்கு வந்திருந்தா கூட நம்ம பிரேயர் பண்ணா அந்த கொரோனா அவங்கள விட்டு போயிடும், நம்மகிட்டயும் வராது, அவங்கள விட்டும் போயிடும்.
ம் ம் இல்லை
இதுதான் வரலாறு.
இல்லை, சாயப்பாவே இப்போ கை விட்டாரோன்னு பயமா இருக்கு.
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன ஜுரம் கிரம் இருக்குதா? சளி இருக்கா?
ஆஹா, அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. அது இல்லை, நான் நினைக்கிறது எல்லாமே தப்பாகவே நடக்குது.
நீ நினைக்காத, நீ அப்படி நினைக்காத, நீ நல்லது நினை.
அது என்ன
நீ பாபா ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இரு.
இல்லை, நான் எல்லாமே எல்லாத்துக்கும் நல்லா தான் நினைக்கிறேன். ஆனால் எல்லாரும் என்னை வந்து கெட்டதாகவே
ஓ, உன்னை யாராவது உன்னை மற்றவங்க வந்து அவமானப்படுத்துற மாதிரி பேசுறாங்களா?
எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆமாம், நான் மட்டும் தனியாக.
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைம்மா. அது தனி, இது தனி. கொரோனா தனி, இது தனி. எல்லாத்தையும் போட்டு ஒன்னா போட்டு குழப்பிக்காதம்மா. அது வந்து இது நோய், இது உலகத்து.
இல்லை சாய்ராம், எங்கள் வீட்டுக்காரர் இப்போ சென்டரில் கொண்டு போய் விட்ருக்காங்க. அவங்க காடே விற்க மாட்டேங்கிறாங்க.
உங்க வீட்டுக்காரங்க எங்க விட்டுருக்காங்க?
ஏனமோ எல்லாரும் அவர் தலையில் அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணி ஃபோன் பண்ணலைங்க போன வருஷம்.
சரிம்மா.
அதுலேருந்து ஏதாவது ஒரு தடவை 2-3 டைம் மாத்திரை சூசைட் அட்டம்லாம் பண்ணிட்டாரு. ஆனால் அவங்க காட்டை விற்கவே மாட்டேங்கிறாங்க, இழுத்து போட்டுகிட்டே இருக்கிறாங்க.
ம் ம்
ஏதாவது ஒன்று ஆயிருந்தா என்ன பண்ணுறது? நானும் என் பையனுக்கு, எனக்கு என்ன, எங்கள் அப்பாவுக்கு கிட்னி பிரச்சனை, அவங்களுக்கு வந்து பாரமாக இருக்கு. நாங்கள் விரும்பலை யாருக்குமே பாரமாக இருக்க.
ம் ம் நீங்க
ஆனால் இழுத்து போட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நானும் பாபா என்ன நினைக்கிறாருன்னு தெரியல. நாம் அவரை தான் நம்பி இருக்கிறோம்.
ம் ம்
அதனால பாபாவே கைவிட்டாரா என்ன ஏதாவது சூசைட் பண்ணி இருக்குது.
இல்லை இல்லை, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டாரு அப்பா. சாயப்பா கைவிட மாட்டாரு. அவருக்கா அது பாரு, அவர்கிட்ட நீ போயிட்டீங்கன்னா போதும், ஏதாவது ஒரு வழி கொடுத்து உன்னை தூக்கிடுவார். யாராவது ஒரு ஆளா அனுப்பிச்சு உன்னை தூக்கி கொண்டு வந்து பாதுகாப்பா காலடியில வச்சுப்பாரு உன்னை, அவர் மடியில வச்சுப்பாரு.
சரி.
நான் அவருக்கு
இல்லை, அவர் கை எனக்கு வர வர நம்பிக்கை செத்து போச்சு.
ஏன் அப்படி சொல்றேம்மா?
இல்லை, நம்ம யாருக்கு வர ப்ரேயர் பண்ணுறோமோ அவங்களே நம்மளை எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க.
ம். எனக்கு கூட அந்த மாதிரி நடந்துருது. என்ன கூட அப்படி தான், என்ன கூட அவமானப்படுத்திருக்காங்க. அதுக்காக
சாரி துப்பாத குறைய நாங்கள் ஒவ்வொரு நாளும் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கோம்.
அவமானப்படுறது இல்லைம்மா.
நம்ம எல்லாத்துக்கும் நல்லது தானே நினைக்கிறோம்.
கண்டிப்பா நீ புள்ள, நீ அப்பாவோட புள்ள, நீ சாயப்பாவோட புள்ள, நீ நல்லது நினைக்கிற.
யாருமே
அதனால அவர் உன்னை தூக்கி வச்சுப்பார், தூக்கி வச்சு மடியில வச்சுப்பார்.
எல்லாருமே தூக்கி எறிகிறாங்க. நம்ம கடைசியில் இந்த கொரோனா
யாரு யாரு உன்னை தூக்கி எறிஞ்சாலும் சாயப்பா வந்து உன்னை தூக்கி எறிய மாட்டார், தூக்கி மடியில வச்சுப்பார்.
என்னால் தாங்கிக்கவே இல்லைங்க. நம்ம எல்லாத்துக்கும் நல்லதுதான் நினைக்கிறோம்.
ம்.
ஏன் இப்படி நடக்குது? திரும்ப திரும்ப நம்மளுக்கே அடி கிடைக்குது. ஏற்கனவே அந்த ஆள் இல்லை, ஒரு வருஷமாக எங்களுக்கு வருமானமே இல்லைங்க.
ம்.
வாடகை கூட கொடுக்க முடியல. அவங்க அடுத்தவங்க கூட நம்மளை ஆதரிக்கிறாங்க. ஆனால் பெற்றவங்க கூட உடன் பிறந்தவங்க தான் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க மாதிரி இருக்குது இப்போ இருக்க இருக்க.
சரி.
எனக்கு அப்படி தான் தோணுது அடிக்கடி.
ம். ம்.
அதுதான் ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்போ வீட்டை விட்டு கால் வைக்க முடியாத அளவுக்கு இருக்கிற எங்காவது போய் ஏதாவது ஒன்றுனா நாங்கள் சாக வேண்டியதாக சாயிரோம். அந்த ஆளை இப்போ ஒரு சென்டரில் கொண்டு விட்டுருக்குறாங்க 3 மாதத்துக்கு. அந்த ஆளே இல்லை, எங்கள் வீட்டுக்காரனை தான்.
யார?
அந்த பாவினால தான் எங்களுக்கு இத்தனை கஷ்டமே.
ஆ.
அந்த பாவி குடிச்சு குடிச்சு நான் எவ்வளவோ தூரம் பாப்பா வந்ததுலேருந்து கொஞ்சம் நிம்மதியாக இருந்தேன்.
ம். ம்.
4 வருஷம் 4-5 வருஷமாக தான் எனக்கு பாபாவே அறிமுகமானார்.
ம். ம். சரி.
நாங்கள் ஃபஸ்ட்டு பெங்களூரில் இருந்தோம் சாய்ராம். அப்போ வந்து இவர் சொந்த பிஸ்னஸ்ஸு,
ம்.
அது அது சொந்தக்காரனுக்கே விட்டுட்டு இங்கே வந்ததுலேருந்து ரொம்ப அங்கேயே குடிச்சிட்டு தான் இருந்தாருங்க. ஏமாற்றி தலையில் கட்டிட்டானுங்க அந்த பாவிங்க.
ம். ம்.
அத்தனையும் இந்த பையனுக்கோசரம் என் குழந்த ஒன்று இருக்குதுன்னு நானும் பல்ல கடிச்சிட்டு 10 வருஷமாக பொறுத்துட்டு இருக்கேன்.
சரிம்மா, சரி.
யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை நம்மளை.
ம்.
கடைசியில் ஏதாவது சாய்பாபா பேச சொல்லிட்டு தான் நானும் ஒவ்வொரு நாளும் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு நல்ல வழி கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்குமா, நீ கவலைப்படாத. யார் கைவிட்டாலும் அப்பா உன்னை கைவிட மாட்டாரு. யார் வந்து யார் தூக்கி தூரமா போட்டாலும் அப்பா தூக்கி மடியில வச்சுப்பாரு. ஏதாவது ஒரு வழி கொடுப்பாரு. நான் உனக்காக நான் பிரேயர் பண்றேன். நம்ம பிரேயர் குழு இருக்குது, அதுல நான் வந்து உனக்காக பிரேயர் பண்ண சொல்றேன்.
ஆ
இந்த கண்ணீரெல்லாம் அப்பா துடைப்பார்.
எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வந்து கூட்டிகிட்டு போயிரு.
ஏம்மா?
நாங்கள் அங்கேயே வந்து ஏதாவது வேலை செஞ்சாவது பொழைச்சிக்கிறோம். நான் என்னை என் பையனையும் கூட்டிகிட்டு போயிடுறீங்களா?
கண்டிப்பா நான் கூட்டி போறேன். நீ ஏன் கவலைப்படுற? யார் இருந்தாலும் இல்லைனாலும் நான் இருக்கிறேன் உனக்கு. இந்த உலகத்துல நான் இருக்கிறேன். கடவுளா அப்பா இருக்காரு, சாயப்பா இருக்கிறாரு, மனுஷனா நான் இருக்கிறேன். என்ன? கடவுளா சாயப்பா இருக்கிறாரு, மனுஷனா நான் இருக்கிறேன். உனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட ஒரு தடவை ஃபோன் பண்ணு. இந்த மாதிரி எல்லாம் நினைக்காத. உனக்கு அந்த மாதிரி கஷ்டம் வரும்போது என்ன சொல்லு, நான் உனக்கு
ஏன்னா இந்த உலகத்தில் ஒன்று பெற்ற தாய் தந்து கொண்டுட்டு வராங்க, ரெண்டாவது கல்யாணம் பண்ண, ரெண்டுமே சரியில்லைன்னா சாவு தான் நம்மளுக்கு துணை இருக்குது. கடைசியில் சாவு தான் வழி சாயிரும். அந்த உலகத்தோட நீதியே அதுதானே.
ம்.
ஒன்றும் பெற்ற தாய் தகப்பன் நம்மளுக்கு துணையாக இருக்கணும். அவங்களும் வந்து புரிஞ்சுக்கிற ஜென்மம் கிடையாது. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை.
சரி, அவங்களுக்கு ஏம்மா அப்பா அம்மாவுக்கு ஏதோ கஷ்டம் இருக்கும், அவங்களுக்கு பொருளாதார நிலை இருக்கும்.
ஏன்னா என்னோட அதான் யாரையும் நான் குறை சொல்ல விரும்பலை சாயி. நான் எனக்கு நல்லாவே தெரியும். நான் சாய்பாபா கும்பிட்டதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து மாறிட்டு தான் வரேன். எனக்கு தப்பெல்லாம் திருத்திட்டு தான் வரேன். எங்கள் வீட்டுக்காரர்
நிதர்சனத்தை அம்மா, நீ நிதர்சனத்தை புரிஞ்சுக்கோ. எத்தனை பிள்ளைங்க உனக்கு? எத்தனை குழந்தைங்க?
ஒரே பையன் தாங்க. அந்த ஆள் பண்ணுறதுனால நான் வேண்டான்னு ஒன்றா நிறுத்திட்டேன்.
சரி, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு அந்த பிள்ளைய வளர்க்குறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம புள்ள வளரும், நல்லா வளரும். அந்த புள்ள எல்லாத்தையும் எல்லா கஷ்டத்தையும் பாக்குது இல்லையா? அந்த புள்ள அது நல்ல நல்ல நல்லா வந்து உன்னை கை கொடுத்து காப்பாத்தும்.
ம்
நீ ஏன் கவலைப்படுற? அப்பா வந்து
கொஞ்சம் நஞ்சம் கஷ்டம் இல்லைங்க சாய்ராம். இதுக்கு மேலே மரண வேதனையும் நான் பார்த்துட்டேன், நரகத்தையே நான் பார்த்துட்டேன். இதுக்கு மேலே வாழ்ந்து என்ன பண்ண போகிறோன்னு இருக்குது.
இதுதான் சொர்க்கம், இதுதான் நரகம்.
நம்மளே
நரகமும் சொர்க்கம் இங்கதான் இருக்குது, தனியா வேற ஒண்ணும் இல்லை, வேற எங்கேயும் இல்லை. நம்ம பண்ணிக்கிறது தான் எல்லாமே. அதனால நீ ஒன்னும் கவலைப்படாத.
ம் ம்
அந்த புள்ள நல்லா வளரும். அந்த புள்ளைய பாரு, அந்த புள்ளையோட முகத்தை பாரு, அந்த புள்ளையோட எதிர்காலத்தை பாரு.
நாங்கள் அங்கே வந்து கூட ஏதாவது வேலை செஞ்சு பொழைச்சிக்கிறோம். இங்கே இருக்கவே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
அதையும் நம்ம யோசனை பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம யோசனை பண்ணலாம். வேலை இல்லாம உலகத்துல இல்லவே இல்லை. நிறைய உன்ன மாதிரி உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிற ஆளு ஒருத்தன் தேடிட்டு இருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க தேடிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
அந்த ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சா நீ வந்து வேலை கிடைச்சிட்டு போகுது.
ம்
வேலை இல்லாம இல்லை உலகத்துல இல்லவே இல்லை, உழைக்கிறதுக்கு முடியாம இல்லவே இல்லை.
ம்
அதனால நீ தைரியமா இரு. அப்பா இருக்கிறாரு சாயப்பா, உனக்கு நான் வந்து உனக்கு சித்தப்பா மாதிரி நான் இருக்கிறேன்.
ம்.
எப்பவும் என்னை கூப்பிடு, நான் உனக்காக நான் வந்து.
நான் இந்த கொரோனா ஜந்து அழிஞ்சு போச்சுன்னா அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு நான் வேண்டிக்கிறதே டெய்லி எனக்கோசரம் வேண்டுறது அந்த ஜந்து அழிஞ்சு நாசமாக போகும்.
ஆமா ஆமா, நேத்திக்கும் முந்தா நாளும் நீ தான் கூப்பிட்ட போல் தெரியுது. நான் வந்து அப்ப பூஜையில இருந்தேன், நான் எடுக்கல, கட் பண்ணிட்டேன்னா இதை எடுக்கனே தெரியல.
ஆ ஆ ஆ ஆமாங்க, நான் கூப்பிட்டுருந்தேன்.
நான் வந்து எடுக்க முடியல.
இல்லை, நான் எத்தனையோ கொஸ்டின் செய்கிறேன். எங்கள் பிஸ்னஸும் விட்டு வந்தார், உன்னால தான் போனேன்னு என்னை டார்ச்சர் பண்ணி எடுத்து வாயை விட்டு திறந்து சொல்ல முடியாத அளவுக்கு யாருக்கிட்டையும் நான் சொல்லவும் மாட்டேன். அந்த அளவுக்கு நான் பொறுமையாக.
அவர் எங்கம்மா இருக்கிறாரு இப்ப? அவர் எப்படி பிழைக்கிறாரு? அவர் எங்க இருக்கிறாரு? உங்க கூட இல்லையா அவரு?
இல்லைங்க, நாங்கள் அம்மா அப்பா கூட இருக்கிறோம். அதனால அவங்க அம்மா அப்பா கூட இருந்தாங்க. இப்போ கொண்டு போய் ஒரு சென்டரில் விட்ருக்குறாங்க ஈரோட்டில்.
ம்
ஒரு கார்டை விற்று கடன் அடைச்சி விட்டுறானாங்க. அதுக்கும் ஆவணியில் தான் வராங்கம்மா. அப்புறம் எங்கேயோ ஏதோ காசு போட்டுருக்குறாங்க, வராங்க தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
எனக்கு இப்போ யாரையுமே நம்ப முடியல. யார் பேச்சுமே எனக்கு பொய்யாவே இருக்குது எல்லாமே. யாரையும் நம்ப முடியல. ஆனால் என் சாயப்பா தான் நான் நம்பிட்டு இருக்கேன். அது எது நடந்தாலும் அவர் நல்லதே நடப்பார்.
எல்லா பொய்யும் மெய்யா போயிடும், நீ கவலைப்படாத. எல்லா பொய்யும் மெய்யா போயிடும். நீ வந்து அப்பாவை நம்பு, அவர் எல்லாத்தையும் உண்மையாக்கி தருவாரு, எல்லாத்தையும் சந்தோஷமா பண்ணி தருவாரு, எல்லாத்தையும் நன்மை பண்ணி தருவாரு, பாதுகாப்பு பண்ணி தருவாரு, தைரியமா இருக்க வைப்பாரு.
ஆ ஆ ஆ ஆ ம்.
உன் பிள்ளைய நல்லா வளர்ப்பாரு, உனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பாரு. நான் உனக்காக
இப்போ கொஞ்ச நாளாவே ரொம்ப மன அழுத்தமாக இருக்குதுங்க. அதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி ப்ரேயர் பண்ணிக்க. இந்த கோவிட் பயம் வந்து அது உலகத்துக்கே இருக்கு. ஏற்கனவே இந்த ஒரு வருஷமாக நரகத்தையே அனுப்பிச்சிட்டேன்.
எல்லாத்தையும் அம்மா எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ எல்லா பிரச்சனையும் ஒன்னா நூல் கட்டி கோத்து மாலையை தூக்கி போட்டுட்டு கஷ்டப்படாதம்மா நீ. அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஆ ஆ
தனித்தனியா பிரச்சனை தனித்தனியா பார்க்கணும். அப்பதான் வந்து எல்லா பிரச்சனையும் ஒன்னா பார்த்தா சூசைட் பண்ணிக்கிற மாதிரி நீ நினைக்கிறிய, அது மாதிரி தான் தரும்.
ஆ
பிரச்சனையை தனித்தனியா ஆகணும்.
ஆ
எப்படி சிங்கத்தை மாடு வந்து தனித்தனியா இருந்தா
இல்லைங்கண்ணே, எனக்கு நான் என்ன பிரச்சனைன்னா மனசு விட்டு பேசுறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லைங்க எனக்கு, யாருமே இல்லை.
அப்பா கிட்ட பேசு, அப்பா கிட்ட உட்காந்து பேசுமா, அவரு நல்லா பேசுவார் உங்ககிட்ட, அவர் பேசுவார்.
ம் ம் நான் அவர்கிட்ட தான் எல்லாம் டெய்லி பேசுறேனுங்களே, எனக்கு புரியுது.
எனக்கு நானும் பேச தயாரா இருக்கேன். அது சரி, நானும் பேச தயாரா இருக்கேன், எனக்கு நேரம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல.
ம்
எப்போ உனக்கு பிரச்சனையோ, பிரச்சனை இருக்கும்போது கண்டிப்பா பேசு. சாதாரணமா எப்பவும் பேசாத, பிரச்சனை எப்போ வந்ததோ அப்ப என்கிட்ட பேசு, கண்டிப்பா நான் உனக்கு பேசி அதுல இருந்து நான் சொல்யூஷன் தருவேன்.
ம்
அதுக்கு முடியலன்னா முன்னாடி சில நேரங்கள்ல உனக்கு ரொம்ப பிரச்சனை இல்லாம இருந்தா அப்பாட்ட போய் உட்காந்து பேசு, அவர் பேசுவார் உங்ககிட்ட, நல்லா வழி கொடுப்பார், உனக்கு வழி அவரே காட்டுவார், வழி துணை பாபா.
ம் ம் ஆ ம்
அதனால நீ கவலைப்படாத, அப்பா இருக்கிறார்.
ம் நாங்கள் இந்த எப்படியாவது அங்கே வந்தாலும் வந்து பார்க்கணும்னு நினச்சி அதுக்குள்ளே இந்த பிரச்சனை வந்துருச்சு. பிரச்சனைனால எங்களால் இப்போ வீட்டு எல்லாம்
பிரச்சனை உனக்கு மட்டும் இல்லைம்மா, உனக்கு மட்டும் இல்லை பிரச்சனை, உலகத்திலே பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத எனக்கு கூட பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இல்லாத ஆள் யாருமே இல்லை. அதனால பிரச்சனையை மட்டுமே பார்த்து பயந்து
ம் ம் இல்லைங்கப்பா, பிரச்சனை கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது 100% எல்லாமே சத்தியமான வார்த்தை தான். ஆனால் அதை மனசு விட்டு பேசுறதுக்காக ஒரு நாள் இருக்கணும். அது பேசிட்டாங்க.
நான் இருக்கிறேன்ல, அதான் நான் இருக்கிறேன்ல, என்கிட்ட பேசு, நான் பேச மாட்டேன்னு சொல்லலையே, எப்பவும் பேசுவேன் நான்.
ஆ ஆ ஆ
ஆனா நீ வந்து இப்ப பேச முடியலம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுமா அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ
அப்ப வருத்தப்படாத. சில நேரங்கள்ல சரி, இப்ப நீ வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறியா, கண்டிப்பா நான் உனக்காக நேரம் கொடுப்பேன்.
ஆ ம் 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 நான் அதுதான் உங்களுக்கு உங்களோட வேலையை எடுக்க உங்களோட பொண்ணான நேரத்தை வீணாக்க நான் ஃபோன் பண்ணலைங்க.
இந்த இப்ப நேரம் கொடுத்து நான் பேசுறேன் இல்லையா, அதே மாதிரி கண்டிப்பா உனக்கு நான் நேரம் கொடுப்பேன். அப்படிலாம் நினைக்காத. உனக்கும் நேரம் பொன்னானதுதான், எனக்கு மட்டும் இல்லை, உனக்கும் நேரம் பொன்னானதுதான், எனக்கும் நேரம் பொன்னானதுதான்.
நான் ம் எல்லாருக்கும் ம்
ஆனா வந்து எப்படி செலவு பண்றோம் அப்படின்றத வச்சுதான் அந்த நேரமும் அந்த வாழ்க்கையும் அமையுது.
ம் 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 அது
சரியா? அதனால நீ பயப்படவே பயப்பட, முதல்ல பயத்தை விட்டொழி. எல்லாரும் உலகத்துல எல்லாரும் உன்னை விட மோசமான,
ம் ஃபஸ்ட்டு மனுஷங்களை பார்த்தாவே, மனுஷங்க எங்க பார்த்தா எல்லாத்தையும் பார்த்தாவே பயமாக இருக்குது.
ஆமா உனக்கு மனுஷனை, ஆமா உனக்கு மனுஷால பார்த்தா பிடிக்காது, ஆண்களை பார்த்தா பிடிக்காது, குடிக்கிறவங்களை பார்த்தா பிடிக்காது, அது மாதிரி பிடிக்காதான் இருக்கும்.
வார்த்தையெல்லாம் அப்படி ஆ ஆ ஆ ஆ ம் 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 நல்லவங்களே நான் பார்க்கலைங்க.
என்ன பண்றது, நீ அப்படியே வேதனைப்பட்டிருக்க, உன்னுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டிருக்க. பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாம் கடந்து போகும். இங்க பாரு,
இருந்தாலும் நல்லா இருக்க தான் நானும் முயற்சி பண்ணுறேன். சோதனை வந்தாலும் தப்பான வழியில் போகக்கூடாது.
இங்க பாரு, இங்க பாரு. அது சரி, அதெல்லாம் நீ நல்ல பொண்ணு, நல்லா தெரியும் எனக்கு. நீ மட்டும் பரவாயில்ல.
ம்
நீ வந்து இங்க பாரு, உன் லெவல் வந்து ஏதோ மிடில் கிளாஸ். இன்னும் என்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறவங்க அப்பர் கிளாஸ் ஹையர் லெவல்ல இருக்கிறவங்கலாம் கூட வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவங்களாம் கூட உன்னோட மோசமான நிலையில இருக்கிறாங்க. பணம் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, காரு, பங்களா எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி இருந்து கூட அவங்களால வாழவே முடியாம எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா?
நான் எப்போ ம்
ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எல்லா வசதியும் இருந்து கூட சில நேரங்கள்ல அவங்களால வாழ முடியல, இந்த நிமிஷம் நான் செத்து போயிட போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கிறாங்க.
ம் ம்
அந்த மாதிரி பொருளாதாரம் மட்டுமே பெருசு இல்ல.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி
நான் காசு எனக்கு என்னைய வந்து நம்மளோட இதை கூட யாரும் நல்ல என் மனசை கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க சாய்ராம். நான் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம் தான். அது எனக்கு எல்லாமே தெரியுது.
நீ உனக்கு இங்க பாரு, உலகத்துல யாரு வந்து கணவன் மனைவி சொந்த பந்தம், அப்பா அம்மா பிள்ளைங்க யாருமே உனக்கு வந்து உதவ மாட்டாங்க.
யாரையும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க எங்கே யூஸ் பண்ணிக்க தான் பார்க்குறாங்க. ம்
உனக்கு உதவக்கூடிய ஒரே ஆள் உலகத்துல நீ மட்டும்தான்.
ம் ஆ ஆ ஆ
உன்னுடைய துணையால் தான் நீ வெளியில வரணும். எந்த பிரச்சனை இருந்தாலும் வெளியில வர வேண்டியது உன் துணை மட்டும்தான் உனக்கு.
ஆ கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் சாயப்பா, கடவுள் நம்பிக்கை, பிரபஞ்சத்தோட நீ வந்து இணைஞ்சு இருந்தீனாக்கா இது இது இப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
ஆ ஆ ம் ம்
அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போகணும். எதையும் மாற்ற முடியாது, நம்ம தான் மாறிக்கணும்.
ம் ம் அதுதான் சாய்.
ஹலோ,
இப்போ யாருக்கிட்டையும் மனசை விட்டு பேசுறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லைனாலும் எனக்கு மனநோய் மாதிரி என்னன்னு தெரியல.
கேக்குதாம்மா? கேக்குதா இல்லையா?
ஹலோ. ஆ கேட்குதுங்கப்பா.
கேக்குதா? ம், சரி.
ஆ கேட்குது கேட்குது. அதுதான் எனக்கு ஒரே மாதிரி என்ன வீட்டுக்குள்ளேயே வெளியே போகிறதுக்கு வழி இல்லைங்களா, யாருக்கிட்டையும் பேசுகிறதுக்கு வழி இல்லை.
ம் ம்.
இவங்க எல்லாருமே வந்து நம்ம யாருக்கும் பாரமாக இருக்குமோ, எல்லாரும் எரிஞ்சு எரிஞ்சு விழுகுறாங்க. இப்போ வந்து நாங்கள் இங்கே வந்து பாரமாக இருக்கிறோமோ அப்படின்னு எனக்கே ஒரு மனசு ஒரு இதாக இருக்குது.
அப்படி இல்லை, மற்றவங்களுடைய பாரத்தை சுமக்கிறதுக்கு ஒத்தாசப்படுறதுக்கு உனக்கு சக்தி அப்பா கொடுப்பாரு, கவலைப்படாத.
ம் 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 ம்
நீ யாருக்கும் பாரமா இல்லை, யாரும் யாருக்கும் பாரமா பிறந்தவங்க கிடையாது. அது அது பிரபஞ்சத்துல அப்படி இப்படி தானா நடக்குது, அது அது அப்படியே இயங்கிக்கிட்டு இருக்குது.
ம்
நீ வந்து யாருக்காகவும் யாருடைய சுமையிலும் யார் தலையிலையும் உட்காந்துட்டு இருக்கிறதுக்காக பிறக்கல.
ம்
நீ வந்து மற்றவங்களுடைய சுமையை, மற்றவங்களுடைய துன்பத்தை சுமக்கிறதுக்கு, பாரத்தை சுமக்கிறதுக்கு, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நீ பிறந்திருக்கிற.
ம் ஆ ஆ
அதனாலதான் நீ இவ்வளவு துன்பப்படுற.
ம் ம்
அதுல இருந்து நீ வெளியில வருவ, நீ வெளியில வருவ, சரியா?
ம் அது வரைக்கும் நம்ம உயிரோடு இருக்கணுமேங்க சாய், அதுதான் எனக்கு இப்போ பயமாக இருக்குது.
கவலைப்படாத. உயிர் போறது வர்றது உங்ககிட்ட இல்ல, அதெல்லாம் உங்ககிட்ட இல்ல, எங்கிட்ட இல்ல. அதனால நீ சொல்றது கேட்டுக்கோ.
ம் ம் ஆ
இது வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டோம்னாலும் இந்த மாதிரி உயிர் போயிடுது அப்படியெல்லாம் நினைச்சாலும் உயிர் வந்து எப்போ வந்தாலும் ஒரு நாளைக்கு போகதான் போகுது.
ஆ
மனுஷனா பிறந்துட்டா கடவுளா இருந்தாலும்.
இல்லை இல்லைங்க, நான் இப்போ உயிர் போகிறத பற்றி கூட பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு நாள் மனசளவில் சாகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் உனக்கு சாகு. ஏற்கனவே பல தடவை சாவடிச்சிட்டாங்க நம்மளை, செத்த பொணம் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்குதுங்க.
ம் ம்
இல்லை என்னோட நிலையை நான் சொல்கிறேன், சாவை கண்டு பயப்படல என்றைக்குமே.
புரியுது புரியுது.
என் பையனுக்கு உயிரோடு இருக்காது. இத்தனை அசிங்கத்தை தாங்கி இல்லைன்னா நான் இருந்திருக்கவே மாட்டேன், எப்போவே செத்துருக்க வேண்டியது.
அப்படிலாம் நினைக்காத. இங்க பாரு, இத வந்து இப்படி நினைச்சாதான் ரொம்ப தவறான விஷயம்.
ம்
அதாவது முதல்ல எனக்கு உலகத்துல யாருமே இல்லைன்றத விட்டுடு, நினைக்காத.
ம் ம் ம்
உனக்கு வந்து உலகத்துல இருக்கிறாங்க, உனக்காக உதவுறதுக்கு எத்தனையோ கருணை உள்ளங்கள் நிறைய இருக்குது உலகத்துல. எத்தனையோ மனுஷால் இருக்காங்க, மனுஷங்க இருக்கிறாங்க நிறைய பேர்.
ஆ ம்
எல்லாமே அரக்கர்கள் கிடையாது, எல்லாமே கெட்டவங்க கிடையாது.
ஆ
உலகத்துல நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க.
ம் நான் பார்த்ததெல்லாம் நல்லது நல்ல நான் யாருக்கும் நான் கெட்டது நினச்சதில்லை.
அவங்கள நினைச்சு பாரு.
ஆனால் மற்றவங்கெல்லாம் நம்மளை எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு
உன்னுடைய
அப்படின்னு எங்கிட்டே குறை இருக்கு.
உன்னுடைய ஆன்மாவுக்கு தெரியும் நீ நல்லவளா கெட்டவளா. உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியும் நீ நல்லவளா கெட்டவளான்ட்டு. நீ ஒருவேளை சில நேரங்கள்ல நீ வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையில நீ தவறே செஞ்சிருந்தாலும் கூட உன்னை சாயப்பா மாத்துவாரு.
கண்டிப்பாங்க. அதனாலதான் தைரியமா இருக்கிறேன். ம் ம்
நீ நல்லபடி நல்ல நல்ல பொண்ணா நீ வாழ முடியும். உன் பிள்ளைய நல்லா வளர்க்க முடியும்.
ம்
நீ நல்லா வளர்ந்து வருவ, நீ நல்லா உயர்ந்து வருவ, அந்தஸ்தோட இருப்ப நீ.
ம் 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 ம்
அந்த எதிர்காலம் உனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை நீ உனக்கே சொல்லிக்கணும், நானும் நல்லா வருவேன், இதுல இருந்து உடச்சிக்கிட்டு வெளியே வருவேன், இந்த துன்பத்துல இருந்தும் இந்த பிரச்சனையில இருந்து நான் வெளியில உடச்சிக்கிட்டு வெளியே வருவேன்றதை நீ வந்து உனக்குள்ளர சுய பிரகடனம் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உன்னால வர முடியும்.
ம் ம் ம்
நான் வந்து எல்லாரும் இழிவா நினைக்கிறாங்க, நான் இழிவா இருக்கிறேன், இழிவா பிறந்துட்டேன், எனக்கு ஒன்றும் முடியாது, நான் தனிமையில் இருக்கிறேன், நான் வந்து எல்லாராலையும் கைவிடப்பட்டிருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன்னா அப்படிதான் ஆயிடுவேன்.
ம் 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 ம்
அடுத்தவனை காப்பாத்த நான் பிறந்திருக்கேன், அடுத்தவனை நான் நல்லா வர வைப்பேன், இந்த உலகத்துல நான் வந்து ஒரு நல்ல திறமையான தைரியமான பொண்ணு அப்படின்னு எப்ப நீ நினைக்கிறியோ எல்லாம் உனக்கு கிடைச்சிரும், எல்லாமே உனக்கு கிடைச்சிரும்.
ம் ம் ஆ ம்
பிரபஞ்சம் கொட்டி கொடுக்கும், உன் கையில கொட்டி கொடுக்கும்.
ம்
அப்ப பாரு நீ, அப்ப பாரு, அந்த நேரம் உனக்கு நல்ல நேரம் வரும்.
ம்
அப்ப சொல்லு, அப்பா சாயப்பா நீ சொன்னப்பா, நீ எனக்கு அப்பா மாதிரி சொன்னப்பா அந்த நேரத்துல அப்படின்னு நீ நினைப்ப, என்ன நினைப்ப.
ம் ம் ம்
அந்த நேரம் கண்டிப்பா சீக்கிரம் வரும், கவலைப்படாத.
ம். கண்டிப்பா சாய்ராம். நான் வார்த்தைக்கோசரம் எனக்கு சொல்றேன், சாட்சாத் சாயி உயிரோட இருக்கிற சாயா நினச்சிதான் ஒரு தடவை உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன்.
சரிம்மா, எப்பவும் பண்ணு. சில நேரங்கள்ல நம்ம வந்து ஏதோ பிஸியா இருந்தனாலோ உன் நம்பர் நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன் இனிமே, சரியா?
ஆ ம் ம் ம்
எப்ப நீ வந்தாலும் நான் வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் வந்து மேக்சிமம் பேசுவேன். பூஜையில இருந்தா மட்டும் நான் எடுக்க மாட்டேன், சரியா?
ம் ம் ம்.
அதுக்காக வருத்தப்படாத. அப்பா நம்ம
நானும் தப்பு பண்ணிக்கிறேன் சாய்ராம். தன்னால வேலைக்கு போகாம அடுத்தவங்க உழைப்புலேயே வாழ்ந்துட்டேன். அதுதான் எனக்கு மனசாட்சி உறுத்துது.
உனக்கு என்ன வயசு?
33.
முதல்ல வேலைக்கு போ. பையன் எத்தனை வயசு?
ஆ அவனுக்கு 10.
10 வயசு. அவன் தானா போவான், ஸ்கூலுக்கு போவான் வருவான். அவனுக்கு சாப்பாடு மட்டும் செஞ்சுக்கோ, கூட கூட இருந்து உடனே துணையா இரு. நீ எங்கன்னா வேலைக்கு போக ஆரம்பி.
ம்
உன் மைண்டு வந்து எல்லாம் இப்போ பழமொழி சொல்லுவாங்க, எம்டி மைண்டு டெவில்ஸ் பேரடைஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதாவது சும்மா இருக்கிற மனசுக்கு ஏதாவது பேய் வந்து குடியிருக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அதனால நீ என்ன செய்ய, வேலைக்கு போனீங்கன்னாக்கா உன்னோட மனசு வந்து வேலை மேல போகும், மற்றவங்கள 10 பேரை பார்ப்ப.
கண்டிப்பா. ம் ம். அதான் இப்போதைக்கு நான் சுயமாக எதுவும் பண்ண முடியாத நிலமையில இருக்கேங்க. எங்கள் அப்பா அம்மா வீட்டில் இருக்கிறேன். தங்கச்சி டெலிவரி ஆகி இங்கே இருக்கிறா. இப்போ நம்ம வேலைக்கு போக இங்கே வெளியில் விட மாட்டாங்க. இங்கே பஸ்ஸும் கிடையாது.
இல்லை, இந்த கொரோனா முடியட்டுமா, வேலை பார்த்துக்கிட்டே இரு.
இப்போதைக்கு. ஆ ஆ ஆ.
இந்த கொரோனா முடியட்டும். எந்த ஊர்ல இருக்க நீ?
நாங்கள் இப்போ இருக்கிறது இங்கே கரூருங்க.
கரூரா? சரி சரி
கரூருக்கு பக்கத்தில் கிராமம் வில்லேஜில் இருக்கோம்.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, எங்க இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு வேலை கிடைக்கும். இந்த லாக்டவுன் முடியட்டும்.
ஆ
லாக்டவுன் முடிஞ்ச உடனே உனக்கு வேலை தேடு கிடைக்கும். அப்பா கொடுப்பாரு, எல்லா சந்தோஷத்தையும் கொடுப்பாரு.
ஆ.
பொருளாதாரம் வளரும், அப்புறம் வந்து உனக்கு மனசு தைரியமாகவும், உனக்கு வந்து எல்லா சமூகத்துல அந்தஸ்து கிடைக்கும்.
ம் ம்
உனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் போகும்.
ம்
இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரி ஒரு தனிமைப்படுத்தப்பட்டோம், நம்ம வந்து எல்லாரும் நம்மளை வந்து கேவலப்படுத்துறாங்கன்ற எண்ணம் போயிடுச்சுன்னா அப்புறம் நீ நல்லா நல்லா வருவ, நீ நல்லா வருவ.
ம் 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 ம்.
எல்லாரும் மாதிரி
இல்லை சாய்ராம், நான் பிறந்ததுலேருந்தே யாருக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கிறேன். ஆனால் என்னாலே எல்லாத்துக்கும் இவ்வளோ கஷ்டம் வந்துச்சுன்னு நினைக்கும் போது.
அது நல்ல எண்ணம். நீ நல்ல பொண்ணுன்றதுக்கு இது ஒரு அடையாளம் இந்த வார்த்தை. அதனால நீ என்ன செய்யற, நீ கண்டிப்பா நீ வேலைக்கு போ, எல்லாம் மாறும்.
ஆ ஏன் ஆ ஆ
வேலைக்கு போ. லாக்டவுன் முடிஞ்ச உடனே எனக்கு கூப்பிடு, நானும் வந்து உனக்கு என்ன பண்ணலாம்னு பாக்குறேன். அந்த ஏரியால எனக்கு நிறைய பேர் ப்ரேயருக்கு வர்றாங்க.
ஆ யாராவது எனக்கு கொஞ்சம் உதவி செய்ய எனக்கு வேலை மட்டும் இது ரெடி பண்ணி கொடுத்தா போதும்.
அந்த ஏரியாவுக்கு நிறைய கண்டிப்பா நான் பண்றேன். அந்த ஏரியால இருந்து நிறைய எனக்கு ப்ரேயர் பண்றாங்க. இப்ப கம்பெனி முதலாளிங்களோட பண்றாங்க.
ம்
அவங்கள்ட்ட நான் சொல்றேன், பக்கத்துல இருந்தா நீ போயிட்டு வர்ற மாதிரி இருந்தா நான் கண்டிப்பா உனக்கு உதவி பண்றேன்.
ம் ம் ம். அதுவே பெரிய உதவி சாய்.
சரி, என்ன பண்றேன், அவசியம் பண்றேம்மா, நீ கவலைப்படாத. நான் இருக்கிறேன் உனக்கு எப்பவுமே. சாயப்பா இருக்கிறாரு, மனுஷ ரூபத்துல நான் இருக்கிறேன், தெய்வ ரூபத்துல அவர் இருக்கிறாரு.
ஆ ம்.
கவலைப்படாது, நான் இருக்கேன், எப்போ இருக்கேன்,
கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாங்க. எங்களுக்கோசரம், எனக்கு என் பையனுக்கோசரம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அவசியம் பண்றேம்மா. நல்லா வருவேன், தைரியமா மட்டும் இரு.
ஆ என் பையன் பேர் கௌரவ்.
என்னம்மா
என் பையன் பேர் கௌரவ். கௌரவ்.
உன் பேரு?
என் பேர் சந்திரகாந்தி.
சந்திரகாந்தியா?
ம்
சந்திரகாந்த கல்லுன்னு ஒரு கல் இருக்கு, அது அவ்வளவு மின்னும் சொல்லுவாங்க, ஒளி வீசுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நீ ஒளி வீசுவ.
நான் தை 1 அன்னைக்கு தான் சாமி பிறந்தேன். ஆனால் என் வாழ்க்கையே எல்லாமே வீணாக தான் இருக்குது. தை 1 அன்னைக்கு பிறந்து என் வாழ்க்கை எப்படி போய்
கஷ்டத்துல இருந்து உடச்சிக்கிட்டு இங்க பாருமா, கஷ்டத்துல இருந்து உடச்சிக்கிட்டு வெளியே வர்றவங்க தான் நல்லா ஜொலிப்பாங்க.
எல்லாரும். ம். கண்டிப்பாக. ஆ ஆமாம். எது ஆமாம். ஆ ஆ
எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், இப்ப இருக்கிற பெரிய பெரிய தலைவருங்க, கலைஞர்கள், பெரிய பெரிய கலைஞர்கள், பெரிய பெரிய அறிவாளிங்க, பெரிய பெரிய உயரத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கஷ்டத்துல இருந்து வெளியே வந்தவங்க தான்.
ஆ ஆமாப்பா. அப்பா. ஆ நீ உங்களை
சொல்லுமா.
மாதிரி கிடச்சதே நான் வந்து ஏதோ ஜென்மத்தில் நான் பண்ண நல்லது தான் கிடச்சிருக்குறீங்க. ஏன்னா இல்லைன்னா நான் என்றைக்கோ வந்து உங்கள்கிட்ட பேசுறதுனால தான் நான் இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கிறது தான் உண்மை.
சரிம்மா, சரி.
சுயநலமான இந்த உலகத்தில் ஒரு வார்த்தை கூட அளந்து தான் இந்த உலகம் பேசுது. ஏதாவது நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு தான் அவங்ககிட்ட இதே வச்சுக்கிறாங்க. அது மாதிரி நீங்கள்லாம் பெரிய ஒரு கடவுளோட அவதாரமாக நினச்சி தான் நானே பேசுகிறேன் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி.
நிறைய பேர் இருக்கிறாங்கம்மா, நிறைய பேர் உலகத்துல நல்லவங்க இருக்காங்கம்மா. எல்லாரையும் ஏன் கெட்டவங்களா பார்க்கணும்?
ம்.
அப்படி பார்த்தா நீ அப்படி எல்லாரையும் கெட்டவங்களா பார்த்தா நம்மளும் கெட்டவனுடைய அந்த வரிசையில நம்ம சேர்ந்துருவோம்.
இல்லைங்க நம்ம ம் நான்
ஏன் அப்படி நம்ம நினைக்கணும்? நல்லவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
நல்லவங்க இருக்கிறதுனால தான் மழை பெய்யுது, போர் போட்டா தண்ணி வருது, நல்ல காற்று வீசுது, நல்ல சீதோஷ்ணம் வருது, வேற பயிர் விளையுது. அதனால நல்லவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
போறவங்க எல்லாருமே ஆக்சிடென்ட் ஆயிடுறாங்க.
இல்லைங்க இப்போ எனக்கு ம் ம்
நிறைய பேர் நல்லா போய் சேஃப்டியா போயிட்டு வராங்க இல்லையா? ஆக்சிடென்ட் எங்கேயோ தான் நடக்குது, கெட்டவங்க எங்கேயோ தான் இருப்பாங்க.
ம்.
நிறைய நல்லவங்க இருக்காங்க.
அதுதான் நம்ம நானும் அதனால தான் நம்ம யாரையும் கெடுத்ததில்லை, கெடுக்க போகிறதும் இல்லை. அதனால நம்மளுக்கு எந்த இது வராதுன்னு தான் இருக்கிறாங்க. அப்பப்போ யாராவது மனசு ரொம்ப உடஞ்சி போயிடுதுங்க. அதனால
சரி, கவலைப்பட.
ஏன்னா இத்தனை கஷ்டம் வந்து நான் ஏதாவது பேசினாவே வந்து எனக்கு கஷ்டமாக இருக்கா. ஆனால் எங்கள் வீட்டுக்கு அத்தனை கொடுமை பண்ணது தாங்கிட்டு இருக்கிறேன்னா அதுவே பெரிய கடவுள் செயல்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் ம்
நான் அந்த மாதிரி இதெல்லாம் நல்லா சொல்லி நான் வெளியே சொல்ல சாய், சிலது சொல்லப்பட முடியாது.
சரி. நீ தான் ஏதோ கனவு வந்ததுன்னு முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசுனியோ? கனவு, கனவு சாயப்பாவோ இல்லை நானும் வந்தேன்னு சொல்லிட்டு சொன்ன கனவுல வந்தேன்னு சொல்லிட்டு ஏதோ சொன்ன.
கனவுங்களா சார்? ஆ ம் ஆ நீங்கள் வந்துட்டு வந்து கோபுரம் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றீங்க.
நீ தானே அது?
இப்போ 2 மாதம் இருக்குங்க, 2-3 மாதமே இருக்கும்.
நீ தானே அது கனவு வந்தது? நானே கனவுல வந்தேன்னு சொன்னேன்.
ஆ ஆ நீங்கள் தான் என் கனவு அடிக்கடி வருவீங்க.
என்ன சொன்ன வந்து?
நான் வந்து இந்த கோபுரத்தை காட்டுறீங்க, இங்கே தான்மா இருக்குது வா, ஏன் இவ்வளோ தூரம் வந்துட்டு போகிற அப்படின்னு சொல்கிறீங்க. நான் அதுக்குள்ளே இல்லைங்க எங்கள் வீட்டுக்காரையும் கூட்டிக்கிட்டு வரேன் அப்படின்ட்டு அப்புறம் கனவு கலைஞ்சிருச்சுங்க.
அப்படியா?
பக்கத்தில் இவ்வளோ தூரம் வந்துட்டு வந்து போகிறியேம்மா அப்படின்னு சொல்கிறீங்க.
அதான் அடிக்கடி நம்ம என்ன நினைக்கிறோமோ, எதை பார்க்குறோமோ, எதை திங்க் பண்றோமோ அந்த கனவுல வரும், ஆழ் மனதுல பதிஞ்சு வரும்.
ஆ அது அதான் அதான் வண்டலூர் வரலான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு வேளை அதுவே என் கனவு வந்திருக்கு நினைக்கிறேன்.
அதான் அதான். சரி, எப்போ இருப்பாரு அப்பா? இருப்பாரு வண்டலூர் அப்பா, சாயப்பா இருப்பாரு.
ம் ம் ம்.
நீ தைரியமாயிரு என்ன?
இல்லைங்க, ஃபஸ்ட்டு இப்போது எனக்கு சுற்றி ஏதோ ஒரு நெகட்டிவாகவே வைப்ரேஷனே மாறி போன மாதிரி இருக்குது. அதெல்லாம் எனக்கு கற்பனையா அது உண்மையா?
கற்பனைமா, எல்லாமே கற்பனை.
ஆ ஆ ஆ
பயம், பய உணர்ச்சி, பய உணர்ச்சி, தாழ்வு மனப்பான்மை, அதெல்லாம் சேர்ந்து உன்னை வந்து இப்போ ஆடாப்படுத்து.
ஆ ம்
பத்தா குறைக்கு இந்த கொரோனா வந்து மாட்டிச்சு.
ம் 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 ம்
கொரோனா வந்து எவ்வளோ பெரிய எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டரு, நடிகர்கள் எல்லாருக்கும் கொரோனா வருது இல்லையா?
ம்
ஆனா நமக்கு வராம இருக்குது பத்தியா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும் நம்ம.
ம்
அந்த சந்தோஷத்தை நீ அனுபவிக்காம அவங்களுக்கு வந்துருது நமக்கும் வந்துருமேன்னு சொல்லிட்டு துக்கப்பட்டேன்னா அதெல்லாம் யார் பொறுப்பு?
ம்
நம்ம தானே பொறுப்பு. அதுக்கு நம்ம பொறுப்பு நம்ம கிட்ட இருக்குது.
ம்.
நம்ம நல்லா வாழக்கூடிய பொறுப்பு நம்ம கிட்டயும் இருக்குதுன்றதை முதல்ல திங்க் பண்ணு.
என்கிட்ட யாரும் பாசிட்டிவாகவே வந்து இங்கே யாரும் பாசிட்டிவாக பேச மாட்டாங்க. அந்த மாதிரி எனக்கு யாராவது சொன்னால் எனக்கு நான் புரிஞ்சுக்குவேன்.
நான் பேசுறேன் பாரு,
ஆனால் எனக்கு இங்கே யாருமே என்கரேஜ் பண்ண
நான் சொல்றேன் புரிஞ்சுக்கோ.
ம் ம்
அதனால நான் பாசிட்டிவ் எல்லாம் எத்தனை பாசிட்டிவ் எத்தனை நெகட்டிவ் இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி தூரமா போட்டுருவேன் நான் பேசினா உனக்கு.
ம் ம்.
சரியா?
எனக்கு எத்தனையோ பேர் ஆ ஆ
எத்தனையோ மினிஸ்டர்ஸ், எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ எம்எல்ஏ எல்லாம் செத்து போயிட்டாங்க.
ஆ ஆ
ஆனா நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கு, நல்லா இருக்கும் பத்தியா?
ம்.
அப்ப நமக்கு நல்லதுதானே செய்யறாரு கடவுள்.
கண்டிப்பாக
அது அந்த கடவுளுக்கு நன்றி சொல்றதுக்கு ஒரு வார்த்தை இருந்ததா?
நன்றி சொல்லணுங்க. நான் சொல்லுவேங்க சாயி, கண்டிப்பாக நன்றி நான் சொல்லுவேன். தூங்குறப்ப எந்திரிச்சப்ப சொல்லுவேன் கண்டிப்பாக.
அதை செய், அதை செய். இந்த மாதிரி கெட்ட எண்ணத்தெல்லாம் வச்சுக்காத.
ம்
எனக்கு இப்படி வந்துடும் அப்படி வந்துடும், அதை தூக்கி தூரமா போடு.
ம்.
நீ தான், நீ கடவுளுடைய பிள்ளை.
ஃபஸ்ட்டு நம்மளை ஃபஸ்ட்டு இந்த உலகம் பாபாவை கும்பிட்றீங்க பைத்தியம் மாதிரிக்கு நினைக்கிறாங்க.
அதெல்லாம் விடுமா, அடுத்தவங்களை பத்தி நினைக்காத.
ஆ ஆ
உன் வாழ்க்கை உன் கையில. நீ உன்னை பத்தி நினை, உன்னை பத்தி நினை.
ம் ம்.
அடுத்தவங்க உன்னை அவமானப்படுத்துறதெல்லாம் கெடு.
இல்லை இல்லை, நாங்கள் எப்போ பார்த்தாலும் பாபா பாபான்னு சொல்லிட்டு இருக்கிறனால எத்தனை ம் ம் ம்.
வெளியில சொல்லாத, வாயில சொல்லாத, மனசுல சொல்லி, மனசுல சொல்லிக்கோ, மனசுல சொல்லிக்கோ.
ஆ சரி.
உன்னை யாரும் வந்து அடுத்தவங்க உன்னை யாரும் வந்து உன் மேல யாரும் உட்காந்து சவாரி பண்ணக்கூடாது. நீ வந்து நீ தான் உனக்கு ராஜா.
ஆ
நீ வந்து அடுத்தவங்களுக்கு அது இடம் கொடுக்காத.
ம்
அடுத்தவங்க சொல்லி நீ வாழ போறது இல்லை. அடுத்தவங்க சொல்லி நீ அப்படி ஆக போறது இல்லை.
ம்
நீ உன்னை நீ செதுக்கிக்கிற, வேற யாரும் உன்னை செதுக்க முடியாது.
ம்
உன் வழியில யாரும் தலையிட முடியாது. உனக்கு நீ தான் உன் வழிக்கு ராஜா. உன் உலகத்துக்கு உன் குடும்பத்துக்கு நீ தான் ராஜா.
ஆ
அதனால அடுத்தவங்க சொல்லி நீ அப்படி ஆக போறது இல்லை.
ஆ கண்டிப்பாக.
அது தெரிஞ்சுக்கோ.
ம்.
சரியா?
ஃபஸ்ட் எங்கள் வீட்டுக்காரர் புரிஞ்சுக்கிறதே இல்லைங்க சாயி. நம்ம நல்லது சொன்னாலும் நான் நீ உன் வாயில தான் ஆகுதுன்னு சொல்லி சொல்லியே வேதனைப்படுத்தியே இப்போ நம்ம ரொம்ப வேதனை, மன வேதனையும் இருக்குது. எதுவுமே நம்மளுக்கு நல்லதும் தெரிய மாட்டேங்குது, கெட்டதும் தெரிய மாட்டேங்குது. நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியல.
சரி, வீட்டுக்காரா இருந்தாலும் வீட்டுக்காரியா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் அம்மா இருந்தாலும் தனித்தனியா பிறந்தோம், தனித்தனியா போறோம்.
ம்.
என்ன நம்ம நீ செய்யற நல்வினை தீவினை உனக்கு வரப்போகுது, அவர் செய்யற நல்வினை தீவினை அவருக்கு வரப்போகுது.
அது கண்டிப்பாக.
என்ன அதை தெரிஞ்சுக்கோ, அதை தெரிஞ்சுக்கோ.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியே லைஃப்ல டிராவல் பண்ணிட்டே வா. சந்தோஷமா, எது சந்தோஷமா அதை அனுபவி.
ம் ம்
நல்ல பாட்டை கேளு. நல்ல நீ வந்து ஸ்மார்ட் போன் தான் வச்சிருக்கிற,
ம். நான் எப்போவுமே பாபா பாட்டு தான் கேட்பேங்க. வேறு எதுவும் எனக்கு பிடிக்கிறது இல்லை இப்போல்லாம்.
நல்ல வாசகங்களை, நம்பிக்கை வாசகங்களை கேளு, நல்ல வார்த்தைகளை கேளு.
ம்
அதுதான் பிரேயர். நல்ல அப்பாட்ட ப்ரே பண்ணிக்கோ.
ம் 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 ம்
நல்லது சாப்பிடு, நல்லது சாப்பிடு. சிக்கனமா இருந்தா கூட நல்லது சாப்பிடு, கொஞ்சமா சாப்பிடு. பசி எடுக்கும்போது சாப்பிடு, பசி எடுக்கும்போது சாப்பிடு.
ஆ ஆ ஆ
நோய் வராது, நோய் வராது. நோய் வரலன்னா ஆமா, நல்லா நல்லா நல்ல அறிவு நல்லா வளர்த்துக்கோ, தன்னம்பிக்கை வளர்த்துக்கோ.
கண்டிப்பாப்பா. ஆ ஆ
நல்லா நல்லா வருது, பெரிய ஆளா வருது. சரியா?
ம். என்கரேஜ் பண்ணுறதுக்குலாம் யாரும் இல்லைங்க. நீ உருப்படாம தான் போவ
சரி, இனிமே அப்படிலாம் சொல்லுவியா?
அப்படிதான் சொல்லுவேன்.
இனிமே எல்லாம் தப்பா?
எங்கள் அப்பாவே அப்படி தான் சொல்லுவார் எப்போவுமே. நீ எல்லாம் ஒன்றுக்கா, அவர் வயசானவர்.
சரி சரி, அந்த அப்பா, சரி அந்த அப்பா அப்படி சொன்னா சாயப்பா இருக்கிறாரு உனக்கு, நான் சித்தப்பா உனக்கு இருக்கிறேன்.
ம் ஆ
சித்தப்பாவோ பெரியப்பாவோ யாரோ நான் ஒரு அப்பாவா இருக்கிறேன் உனக்கு. நான் எப்பவுமே
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். அவங்களால அதை புரிஞ்சுக்க முடியாது. பரவாயில்ல, யார் புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்காட்டி நம்மளுக்கு நம்ம நல்லவங்க தானே. நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
அதை விடு, அதை உடச்சிட்டு வெளியில வா. இந்த கொரோனா போனோடனே வேலைக்கு போ, நல்லது நினை.
ம் ம்.
இனிமே அப்படிலாம் சொல்லக்கூடாது, இனிமே அப்படி நினைக்கக்கூடாது.
அதாங்க சாய், யாரையும் நம்பி இந்த காலத்தில் இருந்தது பெரிய தப்பு பண்ணிட்டேன் நான். நான் படித்து சொந்த காலில் நிற்காம விட்டது தான் நான் என் மனசாட்சி இப்போ ரொம்ப அழுத்தம்.
சரி, என்ன படிச்சிருக்க? என்ன படிச்சிருக்க?
நான் டிகிரி படிச்சிருக்கிறேங்க. எம்எஸ்சி தான் 2 பேப்பர் விட்டுட்டேன்.
ஆ
அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
சரி, படிக்காதவங்கெல்லாம் எவ்வளோ பேர் வேலை கொடுக்குறாங்க, அடுத்தவங்களுக்கு வேலை தராங்க. நீ கூட வேலை தர முடியும், அடுத்தவங்களுக்கு வேலை தர முடியும். சரியா? நீ படிச்சிருக்கிற.
கண்டிப்பாக நான் நல்லா இருந்தால் நாலு பேர்த்துக்கு வாழ வைக்கலாங்கிறேன். ஆனால் இப்போ நானே எல்லாத்துக்கிட்டையும் பிச்சை எடுக்கிற நிலமையில தான் இருக்கேன், எடுத்துகிட்டு தான் இருக்கேன்.
சரி சரி, சந்தோஷமா இருக்கணும். இனிமே இப்படிலாம் என்கிட்ட பேசக்கூடாது.
ஆ
பேசக்கூடாதுன்னா இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி அசத்து போயிடுறேன் நினைக்கக்கூடாது.
ஆ நான் ஆ
பேசுறதுல நினைக்கவே கூடாது. என்ன
அப்படி மன்னிச்சிருங்க சார், இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன்.
சொல்லு, இனிமே நான் நல்லா இருப்பேன், சொல்லு, இனிமே நான் நல்லா இருப்பேன்.
இனிமேல் நான் நல்லா இருப்பேன்.
என்னை யாரும் தொந்தரவு பண்ண முடியாது.
யாரும் தொந்தரவு பண்ண முடியாது.
நான் வாழ்க்கையில நல்லா வருவேன்.
நான் வாழ்க்கையில நல்லா வருவேன் கண்டிப்பா.
நான் மற்றவங்களை வாழ வைப்பேன்.
நான் மற்றவங்களை வாழ வைப்பேன்.
நான் மற்றவங்களை சந்தோஷப்படுத்துற அளவுக்கு எனக்கு சந்தோஷம் கிடைக்கும்.
நான் மற்றவங்களை சந்தோஷப்படுத்துற அளவுக்கு சந்தோஷம் கிடைக்கும்.
எனக்கு அறிவு இருக்குது.
எனக்கு இருக்கு.
எனக்கு சக்தி இருக்குது.
எனக்கு சக்தி இருக்கு.
எனக்கு தன்னம்பிக்கை இருக்குது.
எனக்கு தன்னம்பிக்கை இருக்கு.
எனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது.
எனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு.
சாய்பாபா என்னை நல்லா வச்சுப்பாரு.
சாய்பாபா என்னை நல்லா வச்சுக்குவாரு.
நானும் நல்லா வாழ்வேன்.
நானும் நல்லா வாழ்வேன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க நலமுடன்.
வாழ்க நலமுடன்.
ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம்.
சரிம்மா, வாழ்த்துக்கள்மா.
ரொம்ப நன்றிங்கப்பா. நான் மறுபடியும் கூப்பிட்றேன்.
கூப்பிடுமா. வாழ்த்துக்கள். ஜெய்.
சீக்கிரமாக நாங்கள் வர சீரடி போகலாம், எங்களையெல்லாம் பார்க்கணும். உங்கள் கூடயே சீரடி வரலான்னு எனக்கு ஆசையாக இருக்குது.
சரி வாம்மா, வா. கூட்டி போறேன், கண்டிப்பா கூட்டி போறேன்.
நீங்கள் சாயப்பா எங்களுக்கோசரம் கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
சரியா? அவசியம் பண்ணிக்கிறேம்மா.
கூட சீரடி நான் வரணும் உங்களோடய.
வாம்மா, வா வாம்மா.
எனக்கு ரொம்ப நாளாக கனவு.
சரி, வா வா வா.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.